ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பெருநாள் vlog தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம பெருநாள் அன்னைக்கு என்னெல்லாம் ஸ்பெஷலாக ரெடி பண்ணோம், எப்படியெல்லாம் பெருநாள் கொண்டாடணும், எப்படியெல்லாம் எங்களுக்கு பெருநாள் போணுச்சு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரமலான் மாதம் 30 நாளும் நோன்பு வைத்து கடைசியாக பெருநாள் அன்னைக்கு காலையிலேயே எந்திரிச்சு சீக்கிரமாக புது ட்ரெஸ்லாம் போட்டு பள்ளிக்கு போய் தொழுதுட்டு வந்து ஒரு சூப்பரான ஸ்வீட்டெல்லாம் ரெடி பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கொடுத்து என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த நாளை சூப்பராக ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுறது வந்து ரொம்பவும் ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ஸோ அன்னைக்கு வந்து எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு டிஷ் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கணும், அதே சமயம் பிடிச்சதாகவும் இருக்கணும். ஸோ அதுக்காக பிளான் பண்ணி ஒரு 2 டிஷ் வந்துட்டு நான் ரெடி பண்ணேன். அதை வந்து நான் 29வது நோன்பு அன்னைக்கு நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்ன அப்படி ரெடி பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ட்ரீம் கேக் தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். 5in1 dream cake வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யாரும் வந்து நோன்பு பெருநாள் அன்னைக்கு பெரும்பாலும் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எங்கள் ஃபேமிலி சைடு வந்து யாரும் செய்ய மாட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். ஸோ அதனால் வந்து 29 நைட்டு இஃப்தாருக்கு அப்புறம் நான் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம ட்ரீம் கேக் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து பெருநாள் அன்னைக்கு சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா ஜில்லுன்னு இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சைட் பை சைடு ரெடி பண்ணும்போதே என் குட்டி பையன் வந்து எனக்கு மருதாணி போட்டு விட்டால் தான் தூங்குவேன்னு ஒரே ஆடம். ஸோ அவருக்கு வந்து நான் மருதாணியும் போட்டு விட்டுட்ருக்கேன். சரி, போட்டு விட்டு அவனை போய் படுக்க வச்சதுக்கப்புறமா நம்ம வேலையை பார்க்கலாம் ஃப்ரீயாக அப்படின்றதுக்காக தான் வந்து நான் அவர் கைக்கு வந்து மருதாணி போட்டு விட்டுட்ருக்கேன். ஓகே டன், இந்த வேலையும் முடிஞ்சிருச்சு. அவரையும் தூங்க வச்சாச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து கேக்கு நம்ம வந்து ரெடி பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட் லேயர் வந்து ட்ரீம் கேக்குக்கு வந்து கேக்கு பேஸ் வந்து ரெடி பண்ணணும் இல்லையா? ஸோ அந்த ஸ்பாஞ்சை வந்து நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். நான் வந்து ஒவ்வொரு பாக்ஸாக எல்லாருக்கும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தடவை நான் பிளான் பண்ணியிருக்கேன். வழக்கமாக பெருநாள் அப்படின்னாலே vattalappam கடல் பாசி தான் ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ நம்ம அதை கூடவே இன்னும் 2 ஸ்வீட் ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஐடியா பண்ணி இந்த கேக் ஐடியா வந்து நான் பண்ணேன். ஸோ அதை வந்து குட்டி குட்டியாக எல்லாருக்கும் ஒரே சைஸில் பாக்ஸ் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு கொண்டு போய் கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து ஒரு இதே மாதிரி ஒரு 10 பாக்ஸ் வந்து நான் ரெடி பண்ணி ஸோ எல்லாருக்கும் வந்துட்டு நான் பாக்ஸாகவே நான் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டேன். கேக்கையும் ஒவ்வொரு லேயராக வந்து நான் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் எடுத்து ஸ்டோர் பண்ணிட்டேன். ஸோ அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக வந்துட்டு தூங்கவே இல்லை. அதோடையே வந்து மணியும் ஆயிடுச்சு. ஸோ சகர் செய்ய ஆரம்பிச்சாச்சு. ஸோ அப்படி தான் அன்னைக்கு ஒரு நாள் எனக்கு போணுச்சு. அதுக்கப்புறம் இது வந்து 30வது நாள் நோன்பு அன்னைக்கு மத்தியானமே வந்து நான் 4th layer வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வந்து மொத்தம் 5 லேயர் வரும் இல்லையா ட்ரீம் கேக்கில். அதில் வந்து 4th and 5th layer வந்து நான் மறுநாள் தான் வந்து நான் கொடுத்தேன். ஸோ ஓகே, ட்ரீம் கேக்கோட வேலையும் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், 5 லேயர் வந்து நம்ம கொடுத்தாச்சு. இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா மறுநாள் பெருநாள் அன்னைக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன்.
எல்லாருக்கும் பாக்ஸ் பாக்ஸாக போட்டாச்சு. ஒரு பெரிய பாக்ஸ் மட்டும் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம வீட்டுக்கு பசங்களுக்காக நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரீம் கேக்கோட வேலை வந்து முடிஞ்சிருச்சு. நோன்பு வச்சுக்கிட்டே செய்கிறோம், டேஸ்ட் எப்படி இருக்குமோ என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குத்து மதிப்பாக தான் எல்லாமே அளவு வச்சு செஞ்சேன். ஸோ டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. எங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எல்லாருமே ஃபோன் பண்ணி எனக்கு வந்துட்டு thanks சொன்னாங்க, சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே எப்போதும் பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கேக் ஐடியா வந்து எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் வந்து நான் இதை மாதிரி ரெடி பண்ணிட்டேன். ஸோ அதையும் ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வச்சுட்டேன். அது கூடவே 30ஆம் நோம்பு இஃப்தாருக்கான வேலைகளும் நான் வந்து செஞ்சிட்டு இருந்தேன். ஸோ அன்றைக்கி வந்து நொங்கு ஜூஸ் தான் வந்து நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு மாதமாக நோம்பில் வந்து நொங்கு கேட்டுகிட்டே இருந்தேன். ஆனால் வந்து கடைசி நோம்புக்கு எனக்கு நொங்கு கிடச்சிருச்சு. ஸோ அதையும் வந்து ஜூஸ் போட்டுட்டு சைட் பை சைட் ஸ்நாக்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி நாங்கள் நோன்பு திறந்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நோன்பு திறந்த உடனேயே வந்து கிச்சனுக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம வேலையை ஆரம்பிச்சோன்னா தான் நம்ம வந்து நைட்டுக்குள்ளே முடிக்க முடியும். ஸோ அதனால் வந்து நெக்ஸ்ட் என்ன ஸ்வீட் ரெடி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா bread malai தான் வந்து நான் ரெடி பண்ணேன். ஆக்சுவலாக வந்து rasamalai செய்யலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணது. பட் வந்து எனக்கு டைம் இல்லாதனால ஸோ கொஞ்சம் வந்து ஷார்ட்டாகவும் முடிக்கணும், அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கணுன்றதுக்காக வந்து bread malai வந்து நான் சூஸ் பண்ணேன். ஸோ வந்து bread மலாய்க்கான வேலை தான் வந்து நான் வந்து பார்த்துட்ருக்கிறேன். சான்ஸே இல்லை, கேக்கை விட வந்து bread மலாயோட டேஸ்ட்டு செம்ம சூப்பராகவே வந்துருந்துச்சு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. I am so happy. So வந்துட்டு நான் bread மலாயும் வந்து நான் ஒவ்வொரு பாக்ஸாகவே நான் போட்டுட்டேன் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து ரெடி பண்ணுற டிஷ் எல்லாமே நம்ம சேனலில் வீடியோவை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே. நான் வந்து லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் நான் வைக்கிறேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதையும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிடலாம். ஏன்னா ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா தான் மறுநாள் எடுத்து சாப்பிட்றப்ப நல்லா சில்லுன்னு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே, bread மலாயும் ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடி பண்ணிவிட்டு ரொம்பவே க்ரீமியாகவும் ரொம்பவே எம்மியாகவும் இருந்துச்சு. உண்மையாலும் ட்ரீம் கேக்கை விட bread malai டேஸ்ட்டு செம பக்காவாக இருந்துச்சு, செம சூப்பராக இருந்துச்சு. நான் ஃபுல் ரெசிபியும் வந்து நான் ஷேர் பண்ணல, ஒன்லி கிளிப்பிங்ஸாக தான் நான் வந்து காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஒருவேளை ரெசிபி தேவை அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகே, bread மலாயோட வேலையும் வந்து முடிஞ்சு. ஸோ நான் வந்துட்டு எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு இதையுமே நான் வந்து ஃப்ரிட்ஜில் செட் பண்ண வச்சுட்டேன். அடுத்ததாக வந்து நம்ம வந்து கடல் பாசி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நான் ஒரு 3 ஃப்ளேவர்ஸில் வந்துட்டு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். க்ரீன், எல்லோ அண்டு பிங்க் மொத்தம் 3 ஃப்ளேவரில் வந்துட்டு நான் கடல் பாசி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ அதையுமே வந்து நான் ஒரு குட்டி குட்டி பாக்ஸாகவே நான் போட்டு வந்து எல்லாத்தையும் ஊற்றி செட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நான் கொடுத்து விடும்போது அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து அதை மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். ஓகே, கடல் பாசியும் சைட் பை சைட் ரெடி ஆயாச்சு. இதையும் நம்ம எல்லா பாக்ஸ்லேயும் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆற வச்சதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வந்து நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. ஸோ ஓகே, அவ்வளோ கடற்பாசியோட வேலையும் முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா vattalappam தான். ஸோ நம்மளோட ஃபேவரட் அண்டு பெருநாளுக்கு ரொம்ப ரொம்ப எல்லார் வீட்லேயும் முக்கியமான ஒரு இனிப்புன்னு கூட சொல்லலாம். ஸோ vattalappam. ஸோ அதையும் வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வட்டலாப்பத்துக்கு தேவையான பொருளெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் வந்து நான் பாத்திரத்தில் வந்து நான் ஊற்றி வந்து குக்கரில் வந்து நான் செட் பண்ணிக்கிறேன். ஸோ வந்துட்டு அதை ரெடி பண்ணி குக்கர்லேயும் நம்ம வச்சாச்சு. அதை வச்சுட்டு இந்த பக்கம் திரும்பி பார்த்தோன்னா அப்பா மலை மாதிரி குமிஞ்சிருக்கு பாத்திரம். நம்ம வீட்டில் சமையலை விட வந்து பெரிய வேலை இந்த பாத்திரம் கழுவுறது, எப்படி தான் சேரும்னே தெரியாது. ஸோ அதையும் வந்து டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதை முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்தால் வட்டலாப்பமும் ரெடி ஆயாச்சு. ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வீட் வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. ஸோ வந்துட்டு வட்டலாப்பத்தி நம்ம ஆற வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஃப்ரிட்ஜில் செட் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான் வந்து அதுக்கப்புறமா வந்து நம்ம க்ளீனிங் வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து வந்துட்டேன். ஸோ ஹாலும் கிச்சனும் வந்து க்ளீன் பண்ணாமலே இருந்துச்சு. ஏன்னா நோன்பு திறந்ததுக்கப்புறமா எப்படி ஜூஸ் எல்லாம் வந்து பசங்க சிந்திடுவாங்க. ஸோ ஓகே, வேலையெல்லாம் முடிச்சுட்டு மொத்தமாக க்ளீன் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ரூம் மட்டும்தான் வந்து நான் மத்தியானமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அவ்வளோதான், ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீனிங் முடிச்சாச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்பாடுன்னு தூங்கலான்னு வந்தால் மருதாணி போடலையான்னு ஹஸ்பண்ட் கேட்டாங்க. ஸோ ரொம்ப டயர்டாக இருக்குது, என்னால் போட முடியல அப்படின்னு சொன்னேன். நான் போட்டு விடுறேன் வான்னு சொல்லி போட்டு விட்டாங்க. அவர் போட்டு விட்ட அலங்கோலம் தான் இது. சாரி, நல்ல அழகான டிசைன் தான் இது, பார்த்துக்கோங்க. அதோட வந்து தூங்கி எந்திரிச்சாச்சு. ஸோ மணி வந்து 4:30 ஆயிடுச்சு. எல்லாம் தகஜி தொழுது முடிச்சாச்சு. தகஜி தொழுததோடு பாங் சொன்னாங்க. ஸோ அவங்களாம் வந்து ஃபஜர் தொழுறதுக்காக பள்ளிக்கு போயிட்டாங்க. நான் அதுக்குள்ளே டிஃபன் வேலையை பார்த்தலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு மசால் அண்டு பூரிக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். எல்லாம் தொழுதுட்டும் வந்துட்டாங்க. ஸோ டீயும் போட்டு குடிச்சாச்சு. ஸோ நம்ம செஞ்ச ஸ்வீட் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ண வச்சுருக்கோம். ஸோ இதுதான் நம்ம ரெடி பண்ண ஸ்வீட்ஸ் எல்லாமே பாருங்கள், செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரிட்ஜை திறந்த உடனேயே பார்க்குறதுக்கு. ஸோ ஓகே, அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ தொழுகைக்கு ரெடி ஆகலாம். இதெல்லாம் வந்து என் ஹஸ்பண்ட் பசங்களோட ட்ரெஸ் தான் வந்துட்டு இதெல்லாம் இவங்க பெருநாள் போகிற ட்ரெஸ் எல்லாமே அதுதான். ஸோ வந்துட்டு எல்லாம் தொழுதுட்டும் வந்தாச்சு. தொழுது வந்ததோடு நம்ம வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக நான் வந்து எல்லாத்தையும் நான் வந்து எடுத்து வச்சிட்ருக்கிறேன். இந்த சைடு ரைட் சைடு இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம வீட்டுக்காக ரெடி பண்ணது. ஸோ லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அண்ட் நெய்பர்ஸ்க்காக ரெடி பண்ணது. ஸோ இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் ரெடி பண்ண ஐட்டங்கள் எல்லாமே ஒரு ஃபுல் வியூவாக காமிச்சிருக்கேன். பார்க்க வந்து எல்லாம் கொஞ்சமாக இருக்கலாம், பட் வேலை வந்து பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ 2 நாளாக எனக்கு பயங்கர வேலை. நான் நைட்டில் தூங்கவே கிடையாது. ஸோ ஸ்வீட்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் தூங்குறதுக்கு செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் நான் போய் தூங்குவேன். ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து வேலை வந்து அதிகமாக ஆயிடுச்சு. ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தால் கூட வந்து நமக்கு தெரியாது. பட் நான் ஒரு ஆளே செய்கிறதுனால எனக்கு கொஞ்சம் வேலையாக தான் இருந்துச்சு. பரவாயில்ல, பெருநாளைக்காக நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்காக நம்ம ஃபேமிலிக்காக செய்கிறோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாகவே இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் ரெடி பண்ண ஐட்டங்கள் எல்லாமே பாருங்கள். பூரி அண்டு மசாலா, அதுக்கப்புறம் வந்து சட்னி கூட செஞ்சுருக்கேன். அது கூடவே வந்து vattalappam, கடல் பாசி, அப்புறம் வந்துட்டு bread malai and dream cake. ஓ சூப்பரான ஸ்வீட்டோடு வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டு சூப்பராக டிஃபன் வேலையும் முடிச்சிட்டோம்.
மாஷா அல்லாஹ், பெருநாளும் ரொம்ப மனநிறைவாக வந்து எங்களுக்கு முடிஞ்சிச்சு. உங்களுக்கெல்லாம் பெருநாள் எப்படி போணுச்சு, நீங்கள் என்னெல்லாம் வந்துட்டு வீட்டில் ஸ்பெஷலாக ரெடி பண்ணீங்க அப்படின்னு மறக்காமல் நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். படிக்க ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். வீடியோ பார்க்குற நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணாலும் லைக் பண்ணால் தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறீங்க, பட் யாருமே வந்து லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நாங்கள் வந்து சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து எல்லாருக்கும் ஸ்வீட் வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் பேக் பண்ணி நான் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஸோ வந்துட்டு பேக் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா என்னோடய பெரிய பையன் போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துடுவான். ஸோ அதுக்காக தான் வந்து நான் பேக்கிங் வேலையும் வந்து நான் ஆரம்பிச்சிட்டேன். ஆரம்பித்து எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டயர்டாக இருந்தனால வந்து லன்ச் வந்து நான் ரெடி பண்ணல. எப்போதுமே வந்து ரம்ஜானுக்கு வந்து நாங்கள் வந்து ஹோட்டலில் தான் வந்து சாப்பாடு வந்து ஆர்டர் பண்ணிவிடுவோம். அதுக்கு பக்ரீத்துக்கு மட்டும்தான் வந்து நான் வீட்டில் வந்து பிரியாணி ரெடி பண்ணுவேன். ஸோ அதனால் வந்து சாப்பாடு வெளியில் ஆர்டர் கொடுத்தாச்சு. ஸோ அவன் ஹஸ்பண்டும் சாப்பாடு வாங்க வந்து கிளம்பிட்டாங்க. ஓகே, நம்ம வந்து ஸ்வீட்டையும் எல்லாருக்கும் வந்து கொண்டு போய் கொடுத்துட்டும் வந்தாச்சு. எப்போதும் வந்து vattalappam கடல் பாசி தான் நம்ம ரெடி பண்ணுவோம். ஸோ இந்த வருஷம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக ஸ்வீட் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு ஹஸ்பண்டுக்கும் வந்து நான் கொஞ்சம் ஊட்டி விட்டேன். ஸோ அதனோட கிளிப்பிங்ஸ் தான் அது. அப்புறம் லஞ்சும் வந்துருச்சு. ஸோ லஞ்சுக்கு வந்து பிரியாணி அண்டு தயிர் ரைத்தா, தால்ச்சா, அதுக்கப்புறம் chicken Manchurian, அது கூடவே வந்துட்டு ஃபீர்னி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதான் லஞ்சு. லஞ்சும் நல்லா சாப்பிட்டு திருப்தியாக முடிச்சுட்டு போய் ஒரு தூக்கத்தையும் போட்டு எந்திரிச்சிட்டோம். ஸோ செம்ம டயர்டு, அந்த அளவுக்கு எனக்கு 2 நாளாக வேலை அப்படிங்கிறனால. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட பெருநாள் எல்லாமே இப்படி தான் போணுச்சு. பெருநாளுக்கு ஸ்பெஷலாக ரெடி பண்ணதும் எல்லாமே இவ்வளோ தான். ஸோ உங்களுடைய பெருநாள் எப்படி போணுச்சு, நீங்கள் எப்படிலாம் கொண்டாடினீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் tata, bye bye, thank you for வாட்சிங்.